பாவங்க புள்ள என்னை கட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுது போல. ஏம்மா குடும்பத்தையே கதற விட்டாங்க என் பொண்ணு அன்னைக்கு.
ஆமா, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோங்க.
யார் இந்த பொண்டாட்டிங்களை புடிச்சு சண்டை வர காரணமே எந்த வேலை செஞ்சாலும் குறை சொல்கிறது. ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு.
ரெடி ஆயிடுச்சா?
ம் என்ன
நாட்டுக்கோழி வேகலாம் ரொம்ப லேட் ஆகும்.
என்ன பண்ணுறான்னு கேட்க வந்த ஒரு குத்தம்னு சொல்லி இந்த துணியை எடுத்துகிட்டு போய் காய வைக்கணுமா? நான்
ஹாய்ங்க, இப்போதாங்க காலையிலேயே சாப்பாடு ஆக்கிட்டேன்.
அதோட முக்கியமான சொல்லி மொதல் முதல் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ எடுக்கிறேன். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எப்போவும் என் ஹஸ்பண்ட் தான் எடுப்பார். அவர் வந்து பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா மிக்சி சத்துல ரொம்ப அழுவா பயந்து பயந்து, அதனால நானே எடுக்கிறேன். அதுவும் இல்லாமல் நேற்று பாப்பாவுக்கு உரம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தோம். இப்போ கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாங்க. வாங்க, இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கிறது தான் இந்த வீடியோ. வந்து நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான மசாலா அரைக்க போகிறாங்க. மிளகு மிளகு அலர்ஜிக்கெலாம் நல்லதுங்க, அதனால போட்டுக்கிறேன். அப்புறம் பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு இது பண்ணால் உண்மையாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதில் வந்து பட்டை கிராம்பு சோம்பு அதெல்லாம் போட்டிருக்கோங்க, நல்லாயிருக்கும். அதனால போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த நாட்டுக்கோழி எங்கள் மாமியார் அங்கே இருக்கும்போது அடிக்க சொன்னாங்க. நான் தான் அடிக்க வேணாம் முட்டை விடுன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் அடிச்ச காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல சாமி படம் இருக்குல்ல, அங்கே ஏறி ஏறி அடைஞ்சிக்கிட்டு அந்த இடத்த கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்துச்சா. நானும் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு கீழே கொண்டு போய் தான் விட்டேன். அது அடங்கவே இல்லை. என்ன துரோகம் பண்ணிட்டேன், வளர்க்குறேன்னு தூக்கிட்டு வந்து அதை கொண்டுட்டேன் நான்.
ம், கொல்ல மாட்டேன்னா சொல்றாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டம்ளரில் வச்சு போடுறீங்கன்னா டம்ளர் தூக்கி உள்ளே போடுறாங்க.
கை தவறி விழுந்துச்சுங்க.
சிக்கனை போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு குக்கிங் வீடியோ போடுறாங்க. உண்மை என்னன்னா வீடியோ என்ன போடுறேன்னு தெரியல, அதனால வீடியோ போட்டேன். நீங்கள் அதான்
அதுவும் இல்லாம நாங்க எப்பவுமே பிராய்லர் செய்வோம், அதனால போட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம்
இப்போ இந்த இந்த கோழி நம்ம வாங்க போனோம்னா வச்சுங்களேன் ஐநூறுரூவா வருது. உயிர் கோழி முந்நூற்றம்பது ரூபாங்க.
ஃபர்ஸ்ட் எங்க அம்மா இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன தெரியுமா நினைக்க போறாங்க, நான் ஒரு சமத்து ஊர்லயே அடிச்சு சாப்பிடலான்னு சொன்னா வளர்க்க போறேன்னு எடுத்துட்டு போய் கடைசியில இது பண்ணிட்டாங்க, இவங்க இது பண்றாங்க அப்படின்னு ரொம்ப இதா நினைக்காது, சும்மா நினைக்கும். நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன், இந்த கோழி வந்து சுத்தமா நம்ம அடைச்சு வைக்கிற இடத்துல அடைய மாட்டேங்குதுங்க, மரத்துல அப்படி ஏறி அடையுது, அதை பிடிக்கவும் முடியல நம்மளால. இங்க வீட்டு உள்ளேயும் வருது, அங்க லைட் ஆஃப் பண்ணோடனே கொசு வலை மேலலாம் வந்து உட்காந்துக்குதா, அதனால நமக்கு செட் ஆகலங்க,
ஆமாம், செட் ஆகல. குக்கரில் வைக்கிறாங்க. ஏன்னா நாட்டுக்கோழி அவ்வளோ சீக்கிரம் வேகாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
வேகாது.
அதனால குக்கரில் வைக்கிறா.
எங்கீங்க மசாலா
ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு.
ரெடி ஆயிருச்சா?
ம் என்ன
நாட்டுக்கோழி வேகலாம் ரொம்ப லேட் ஆகும்.
மசாலா எல்லாம் ஏற்றியாச்சு. அடுத்தது மிளகாத்தூள்.
சிக்கன் மசாலா மட்டும் போட்டிருக்காங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இனிமே தான் போடணும். இதுலயே கொஞ்சம் ஊறணும்.
நீ எங்கள் வீட்டில் அரைச்ச மீ போய் ரைஸ் மில்லில் தானே அரைச்சிட்டு வந்தோம்.
அதை நானும் சொல்றேன்.
பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க கும்பலாக எல்லாம். பாப்பாவுக்கு பாப்பா பால் கிடையாம போச்சுன்னா பூண்டு குழம்பு வச்சு அடிக்கடி சாப்பிடணும். அது இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, சாம்பார் இதெல்லாம் சாப்பிட்டா கூட குழந்தைங்க வயிறு வலி வந்து ரொம்ப கத்துவாங்கன்னு சொல்லி பாட்டி தான் காலைல வந்து சொன்னாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா, நாங்க மேக்சிமம் அதிகமா சாம்பார் தான் வைப்போம். ஆனா அது இப்படி வைக்கவே கூடாதான்.
ஆமாம்,
ஆஹ் இனிமே இவங்களுக்கு மட்டும் சாம்பார் வச்சு கொடுத்துட்டு நான் ஏதாவது பூண்டு குழம்பு நான் இது போலலாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
பூண்டு குழம்பு இந்த மாதிரி சாப்பிட்டு வேண்டியதானே.
ஆனா இவங்களுக்கு பிடிக்காதா, சரி இவங்களுக்கு ஒரு குழம்பு நமக்கு ஒரு குழம்பா அப்படிங்கறதுனாலதான் வைக்கிறது இல்லை.
அப்போல்லாம் நீ எதையும் சாக்ரிஃபைஸ் பண்ண வேணாமே.
சாப்பிட செஞ்சு செய்யறலான்னு பா பார்க்க சொல்லியிருக்காங்க பாட்டியா. என்ன கேவி எப்படி சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எங்க பாட்டிக்கு சூப்பரா இருக்கும்.
ஆடாங்க பார்க்கையிலே தெரியாதா?
ஆ
நம்ம தண்ணி தண்ணி அப்படி
ஊத்துறீங்க கொஞ்சம்
முடிச்சம்மா.
வைக்க மாட்டா.
முடியல, இனிமேதான்
ஆ எல்லாம் அவ்வளோதாங்க குழம்பு இவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு.
கட்டி கொஞ்சம்
இது பொண்ணு அழுவ ஆரம்பித்தாலே பயமாக இருக்குங்க. முன்னாடி சுடு தண்ணி போட போயிருக்கா, பாட்டி அவங்களும் போட்டிருக்காங்களா. பத்து நிமிஷம் பார்த்துட்டு உட்காடுறேன், அவன் அம்மாவை கண்ணு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே ஒரு மாதிரி எண்ணெய் மிதக்கிற மாதிரியே இருக்கும் குழம்பு.
புதினா கொ- தூவி கொத்தமல்லி தூவி விடலாம். ஆனா என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது, அதனால
ஆமாம், ஸ்மெல்லு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவர் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ப்ராப்பராக எதுவும் பண்ண மாட்டாருங்க. பாருங்க, சாக்ஸு கிஸ்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு தலைவர் உட்காந்துருக்காரு. அப்புறம் என்னம்மா, ம் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கோம். வேறு ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் சிக்கன் எல்லாம் சாப்பிட்டோம், பாட்டி கொடுத்து விட்டோமா, எங்கள் நைனா கிட்ட எல்லாம் கொடுத்து விட்டுட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டேவே அவ்வளோதான். ஏன்னா அந்த அளவுக்கு என் பொண்ணு வந்து இன்றைக்கி பண்ணாத சேட்டை பண்ணிட்டான், அதனால தான் எதுவுமே பண்ணல. என்ன பைத்தியம் மேடம், வீடியோ ஆன் பண்ணாமே வீடியோ எடுத்துருக்கலாம் நேரம். இந்த கிளிப் வாங்கிட்டோம் நாங்கள், சிட்டி கிளிப் ரோபோ கிளிப்புன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். இதோட கொஞ்சம் பெருசாக வேணுமா மேடம்க்கு?
நான் எப்பவும் குத்துற சைஸே வேறங்க. இவர் என்னன்னா சின்னோண்டு வாங்கிட்டு வந்து குத்துருக்குறாரு.
சரி, என் பொண்ணு போட்டுக்க, பெரிய பொண்ணை விடு. அப்கிரேட் ஆகிட்டாங்க. ஒரு வழியாக அந்த செருப்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன். திருஷ்டி சுற்றிட்டு இருக்காங்க பாப்பாவுக்கு. ரெண்டு நாளாக திறந்து உடம்பு சரியா இல்லையா, அதெல்லாம் திருஷ்டி சுற்றி போட்டாச்சு. சாயம் படத்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டாருங்க. இப்போதைக்கு இங்கே வச்சுருக்காங்க. இடம் சுத்தம் பண்ணுற வரையும் அங்கே இருக்கட்டுமேனு வச்சுருக்கோம். பாப்பாவை தூங்க வச்சுட்டு இருந்தாங்க யானையில். என்ன பண்ணுறான்னு கேட்க வந்த ஒரு குத்தம்னு சொல்லி இந்த துணியை எடுத்துகிட்டு போய் காய வைக்கணுமா நான்.
பாப்பாவோட துணி தானே சொல்றான்.
இதே தான் சொல்லி சொல்லி என்னை எதாவது வேலை வாங்கிட்டே இருக்காங்க. நேற்று போய்ட்டு தக்காளி வாங்கிட்டு வந்தாங்க. நேற்று சந்தைக்கு போனால் போவேணாம் தான் நினச்சேன். சிவா வாழைப்பழம் வாழைப்பழம் கேட்டிருக்கானே, சரி போவோன்ட்டு போனேன். வாழைப்பழம் கூட ஒரு சீப்பு ஐம்பது ரூபா தான், நல்லா பெரிய சீப்பு வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் தக்காளி தான் முக்கால் கிலோ ஐம்பது ரூபாயும், ஒன்றரை கிலோ நூறுரூவாயும். தக்காளிக்கு திரும்ப மவுஸ் ஏறி போச்சு. இனிமேல் ஒரு ஒரு தக்காளி போட்டு தான் குழம்பு வச்சுட்ருக்கோம்.
ஆமா,
இந்த சீசன் வந்த இந்த சீசன் தான் எல்லாமே ஹெவி ரேட் ஆயிடுச்சு. காய்கறி விலையும் ஏறி போச்சு, கறி விலையும் ஏறி போச்சு. சிக்கன் இரநூத்தி நாற்பது ரூபாயும் எங்கள் ஏரியாவில் பார்த்துங்க. அநியாயமாக இல்லை?
முன்ன கூட கம்மியா இருந்தது, இப்பதான் யாரும் எடுக்கும்
எல்லாம் மாலை போட்டு கறி சாப்பிட்றதே நிறுத்தி வச்சாலுமே அந்த கறி விலையை ஏற்றி விட்டுறாங்க. டிமாண்ட் எப்படி தான் அதிகமாகுதுன்னே தெரியல. சரி, நான் அதில் காய வச்சுட்டு வந்துடுறேன் இருங்க கண்டிப்பாக. பாவங்க புள்ள என்னை கட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுது போல. ஏம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன் நினச்சியா? நான் தான் கஷ்டப்படுறேன், எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
பண்ணு, அதுக்கு என்ன, அது உன் தலையெழுத்து.
அதான் கழுதை கெட்ட குட்டிச்சோறு, அவ்வளோதான். கழுதைக்கு வாக்கப்பட்ட உதப்பட்டு தானே ஆகணும். அதான்.
ஆமா, உனக்கும் பொருத்தமா இருக்கும், எனக்கும் பொருத்தமா இருக்கும்.
ஆ பாருங்க, இந்த முள்ளு சித்தா காக்கியும் காக்கியும் நானும் கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமாக வளர்க்குறேன். இதை எப்போக்குள்ள இதை எடுத்துகிட்டு வந்தேன் நான்? இதை எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
மூணு வருஷம் இருக்கும்
சிவா வயிற்றுல இருக்கும்போதா பிறந்தது அப்புறமா?
பிறந்ததுக்கு அப்புறம்.
ஏய் அப்படின்னா அஞ்சு வருஷம் ஆகுதுடி.
ஏ பிறந்து ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கும்.
ஓ, அது காக்கவே மாட்டேதுங்க, என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கு. ஆனால் நல்லா வளருது, டப்புலேயே வச்சு வளர்த்துட்டு இருக்கிறேன் அதை. வெட்டி வேலை என்னன்னு அது என்ன தலையில தூக்கி வச்சிருக்கோம், வச்சிருக்கேன். மட்டும் இல்லை, என்னோட முட்டாள் தளத்துக்கு அளவே இல்லை. என்ன பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, காட்டுறேன்.
இந்த கொய்யா கன்று வந்து ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இது வந்து காய்ச்சிரும் சீக்கிரமாக, தைவான் பிங்க்குன்னு சொல்லி சொன்னார். இதை வாங்கி எவ்வளோ குள்ளையே ஆறு எட்டு மாதம் ஆயிருக்குமா? எட்டு மா மேலே தான் ஆயிருக்கும். வாங்கிட்டு வந்து வச்சா அது அப்படியே தான் இருந்து இருந்த பொசிஷனை விட்டு அது மாறவே இல்லை. ஏழு அடி இருந்தது. ஆர்வ கூடால வாங்கிட்டு வந்துட்டார். அதை வாங்கிட்டு வந்து நான் இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி வெட்டினேன். ரெண்டு மாதம் ஆயிருக்கு பாருங்க. எத்தனை இருங்க, இந்த இலை வர்றதுக்கு ரெண்டு மாதம் ஆயிருக்கு பார்த்துங்க. அப்புறம் பக்கத்தில் உரம் போட்டு வச்சுருக்கேன். வெர்மி கம்போஸ்ட்லாம் பார்த்தாங்க ஆன்லைனில் ரொம்ப ஹெவி ரேட்டாக இருக்கா. நான் ஒரு செடி பைத்தியம், அதனால் இதுங்களுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த காய்கறி குப்பையெல்லாம் போட்டு அதில் கொஞ்சோண்டு தொழு உரத்தை போட்டு போட்டு அப்பப்போ எதாவது ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். நான் ரெடி பண்ணி வைப்பேன், இவ தண்ணியை ஊற்றி எல்லாத்தையும் எடுத்து கொட்டிடுவா. பாருங்க, என் பொண்டாட்டி கூட அதை திங்கல. இந்த பவுட்ரு, ப்ரோ பவுட்ரு இவன் தான் சாப்பிட்றான். அது அவ்வளோ ஹெல்த்தி. அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அள்ளி தின்னுட்டு அப்படியே திட்டு பையன் மாதிரி நிற்கிறான் பார்த்தீங்களா? சிரிக்காதரா.
எனக்கு கத்து தொண்டை வலிக்காது.
ஆ சாப்பிட தாங்க மேடம் தூங்கி வச்சுட்டு போனேன். அதுக்குள்ளே எழுந்திரிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்பா அம்மாலாம் கிரேட்டுங்க. எப்படி தான் நம்மளை இவ்வளோ இதாக வளர்த்து இவ்வளோ விஷயத்தை பார்த்து வளர்த்தாங்களோ தெரில. அது என் பையனுக்கு தெரில. ஏன்னா என் பையனுக்கு நான் அதிகமாக எதுவுமே பண்ணல. என் பொண்ணுக்கு தான் கூட்ட பக்கத்துலேருந்து எல்லாமே பார்த்துக்கிறேன்னா அதனால இந்த மாதிரி தோணுது. இப்போ தான் தூங்க வச்சுருந்தானே போனால் எந்திரிச்சிட்டா. அவள் துணி துவச்சிருக்கா. தனியாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் குள்ளாயால எதுவுமே சமாளிக்க முடியாது. கடைசியாக நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேங்க. பொண்டாட்டியாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. ஏம்மா பாவம் புள்ள எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கினே தான் நிற்கிது.
ஏன்
துணியை துவைக்குது, பாயை போடுது, அதுக்குள்ளே பாப்பா எஞ்சிக்கிறா, சாப்பாடு ஆக்குறா.
பாப்பாவை கொஞ்சம் பகல்ல அந்தாண்ட ரூம்ல போட்டா கத்துவாங்க. ஏ- ஏன்னா அந்தாண்ட வெளிச்சம் இருக்காதுல்ல, கொஞ்சம் இருட்டா இருக்குமா, அதனால ப விடிஞ்சிச்சுன்னா வெயில்ல இங்க இந்தாண்ட கொண்டாந்து போட்டு
அவ்வளோ அவ்வளோதான் ஆரம்பிச்சிட்டா. போமா நீ தூக்கிட்டோமா. அதனால தான் இங்கே யார் இந்த பொண்டாட்டிங்களை புடிச்சு சண்டை வர காரணமே எந்த வேலை செஞ்சாலும் குறை சொல்கிறது. நேற்று நைட்டு கிளிப் வாங்கி கொடுத்தேன். இதை வேணும் தான், இதோட பெருசாக வாங்கினா சின்னவன ஆயிரத்தெட்டு கேள்வி நான் போகும்போது சொல்கிறேன், எனக்குலாம் தெரியாது, நீ போய் வாங்கிக்கணும். சிட்டி கிளிப்புன்னு கேட்டால் அவங்க மேலே இருந்து கேளுங்க, என்ன சிட்டி கிளிப்புங்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்றாங்க. காலைல எங்கேயும் புலம்பி நிற்கிறான்.
நான் தலையில குத்துறது தாங்க.
ம்
என் முடிக்கு ரவோண்டு வாங்கிட்டு வந்தா எப்பவும் குத்துறது தெரியுமா தெரியாதா?
சரி அதை விடுங்க. அது இல்லாமல்
அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வந்துருக்கணும். ஓகேவான்னு கேட்டு இருந்துருக்கணும்.
எடுக்கிறது பிச்சை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா. பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் போனோம் இல்லைங்க, அதை பற்றி சொல்லவே இல்லைல்ல. ஹாஸ்பிட்டல் போகும்போதே உள்ளே கதறிக்கிட்டே தான் இருந்தால், வீட்டு வந்து அழுகிட்டு தான் இருந்தா, தூங்கவே இல்லை பாவம்.
ஆமா
அங்கே என்னாச்சுன்னு தெரிலங்க. உரங்குற எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணோம், எதுவும் சரி வரல. ஒரு வீடியோவை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க என் பொண்ணு. ஐயோ ஐயோ. நேற்று ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே பார்த்து சரி வரலன்னு சொல்லி அப்புறம் உர வழிக்கு போனோம். பாட்டி வந்து பார்த்தாங்க, எல்லாமே பண்ணியும் சரி வரல. மொத்தம் குடும்பத்தையே கதற விட்டுட்டா என் பொண்ணு அன்றைக்கி.
ஆமா. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோங்க. ஹாஸ்பிட்டல் போனோடனே காது வலியா இருக்குமோ சார் அப்படின்லாம் நான் கேட்டேன்னா, வயிறு வலியா இருக்குமா காது வலியா இருக்குமான்னு. அப்புறம் ஒரே ஒரு மருந்து எழுதி கொடுத்தாங்க. முன்னாடி ஹாஸ்பிட்டலில் காமிச்ச சீட்டையும் எடுத்துட்டு போயிருந்தோமா, அதையும் காமிச்சோம். அதுக்கப்புறம் உரமா இருக்குமா அப்படின்னு அவர்கிட்டே கேட்டேன்னா, எந்த டாக்டர் எடுப்பான், உரம்லாம் வலிப்பாங்களா இல்லையான்லாம் தெரியல.
அது உரங்கிறதே பொய்.
அவங்களோட அம்மா இருந்தாங்களா, டாக்டரோட அம்மா, அவர்கிட்ட அவங்க கிட்ட சொல்லி உரமா என்னன்னு பாருங்க, இந்த மருந்து போட்டு அழுவ நிறுத்திட்டா கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா இருங்க அம்மா கிட்ட சொல்லி விடுங்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை போகலான்ட்டாங்க
சரிம்மா நீங்கள் மருந்து போட்டுட்டு உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமே இவ தூங்கிட்டாளா, அதனால நாங்களும் வந்துட்டோம். அவங்க டாக்டர்கிட்ட சொல்லிட்டு அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதனால நாங்களும் வந்துட்டோம்.
இப்போ நல்லா இருக்காங்க. இப்போ அதை அதாவது குழந்தைங்களுக்கு பிரச்சனை ஒரு சகஜம்தான். எங்களை மாதிரி ஒரு இதாக தெரியல.
அதாவது பார்க்குறான் அவங்க அப்பாவை இப்படியே என்னடா நல்லா இருக்கான்னு சொல்கிறேன்.
உண்மை சரி தங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க.
பாய்ங்க.